முதலமைச்சர் பன்னீர்செல்வத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேர் இன்று நேரில் சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் பி ஆர் சுந்தரம், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக் குமார் ஆகிய இருவரும் சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் இல்லத்திற்கு இன்று காலை சென்று தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஓ பன்னீர்செல்வத்துடன் அவர்கள் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது.
எங்களை அனுமதியுங்கள், அம்மாவின் உடலை நாங்கள் பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று கேட்கின்றோம். அனுமதிக்கவில்லை. செல்கின்றார்கள் ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக. பதினைந்து இருபது பேர் உள்ளே சென்று கொண்டு எதற்கு சென்றார்கள்? வந்து கூடுகிறார்கள், குழாவுகிறார்கள். யாரை முதலமைச்சராக ஆக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று அங்கே சதித்திட்டம் நடக்கின்றது. நாங்கள் எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருந்தோம். அந்த நேரத்திலே நாங்கள் மூத்த நிர்வாகிகள் அனைவரும் நின்று கொண்டிருந்தோம். அம்மாவின் திருவுருவத்தை பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும் அனைவருமே.
இதனிடையே முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இன்று மாலை திருப்பூர் எம்பி சத்யபாமா நேரில் தனது ஆதரவை தெரிவித்தார். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சத்யபாமா, மக்கள் ஜெயலலிதாவிற்குத்தான் வாக்களித்தார்கள் என்றும் தர்மம் நிச்சயம் வெல்லும் என்றும் தெரிவித்தார்.
மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பாதங்களை இருக்கும் திசை நோக்கி வ- வணங்கி எல்லாம் வெற்றி பெறும், தர்மம் மீண்டும் வெல்லும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
மைத்ரேயன், கிருஷ்ணகிரி அசோக்குமார், நாமக்கல் சுந்தரம் மற்றும் திருப்பூர் சத்யபாமா என சேர்த்து மொத்தம் நான்கு எம்பிக்கள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர்.